அனைவருக்கும் வணக்கம். யாம் இருக்க பயமேன். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று ஒரு எளிய வழிபாடு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான வழிபாடு, ஆனால் அபரிவிதமான நன்மைகளை தரக்கூடியது. தினம் தினம் பணம் பணம்ங்கிற மாதிரி தினமும் உங்களை தேடி பணம் வரப்போகுது. இந்த வழிபாடை மட்டும் செஞ்சு பாருங்க. அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போதும் முன்னேற்றம் மட்டுமே ஏற்பட்டுட்டு இருக்கும். திடீர் பண வரவு உண்டாகும். ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும், லட்சுமி கடாட்சம் ஏற்பட வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை மட்டும் ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். நான் ரொம்ப ரொம்ப வளவலன்னு பேச விரும்பலை. நிறையா விஷயங்களை சொல்லாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன பரிகாரமோ அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரையும் ஆத்ம தீபம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த எளிமையான வழிபாட்டு முறையை செய்கிறதுக்கான நேரத்தை நம்ம வந்து பார்த்துடலாம். இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டு முறையை நம்ம வந்து செஞ்சு முடிக்கணும். இந்த இரண்டு நேரங்களில் எந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. முக்கியமாக உங்களால் பூஜை அறைக்கு போக முடிகிற மாதிரி இருக்கணும். மாதவிடாய் காலத்தில் இப்போ செய்யக்கூடாது, அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. இப்போ பூஜை அறைக்கு போயிட்டு படத்துக்கு எல்லாத்துக்கும் மலர்கள் சாற்றி விட்டு ஒரு நல்ல விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கிங்க.
ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. அந்த மஞ்சள் துணியில் நான் இப்போ சொல்ல போகிற பொருட்கள்லாம் மூட்டையாவோ அல்லது முடிச்சாவோ கட்டணும். ஒரு டேபிள் ஸ்பூனு அச்சதை எடுத்துக்குங்க, அந்த மஞ்சள் துணியில் வச்சுக்கிங்க. ஒரு ரூபா காயின் எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுக்கிங்க. அந்த ஒரு ரூபா காயினுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கிங்க. அப்புறம் ஒரு வரலி மஞ்சள் எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுக்கிங்க. மூணே மூணு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை அதாவது கருப்பு கொண்டக்கடலை, என்ன கொண்டக்கடலை இருக்கோ மூணு கொண்டக்கடலை மட்டும் அந்த துணியில் வச்சுக்கிங்க. இப்போது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களோட வேண்டுதல் என்ன வேண்டுதலோ, கடினமான வேண்டுதல், இது வெறும் ரொம்ப நாளாக இந்த வேண்டுதலுக்காக நான் வந்து எப்போ நிறைவேறும்னு காத்துட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை அதில் அந்த பேப்பரில் மூன்று முறை எழுதுங்க. நிறைவேறியது போல் மூன்று முறை. உங்களுக்கு இல்லை எனக்கு பணம் சம்மந்தப்பட்டமானதுன்னா எனக்கு வந்து அபரிமிதமான பண வரவு வேண்டும், அபரிமிதமான பண வரவு வேண்டும், அபரிவிதமான பரவர அபரிமிதமான பண வரவு அதை மாதிரி எழுதிக்கிங்க. இல்லைன்னா தொகைன்னா இவ்வளவு தொகை எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். எழுதிட்டு அந்த பேப்பரை மடித்து அந்த துணி மஞ்சள் கலர் துணி இருக்குங்க இல்லையா, அதுக்கு அதுக்குள்ளேயே வச்சு இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. இப்போ கட்டிட்டு நீங்கள் நல்ல விளக்கு ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த நல்ல விளக்குக்கு பக்கத்தில் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் கூட சேர்த்து வச்சு எப்போதும் நம்ம சாமி கும்பிடும்போது எப்படி தூப தீப ஆராதனை காட்டுவோம், அதே மாதிரி காட்டி மலர் போட்டு மலர் வச்சு அந்த மூட்டைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மூட்டையை அங்கேயே பூஜை அறையில் என்னை முழுக்க வச்சுருங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே நீங்கள் தூங்க எப்போ போகிறீங்களோ அப்போது அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் உங்களோட பணப்பெட்டியில் அல்லது நகைப்பெட்டியில் அல்லது உங்களோட பீரோவில் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த வேண்டுதல் எப்போ நிறைவேறுதோ அப்போது அந்த மூட்டையை கொண்டு போய் நீங்கள் ஓடுற தண்ணியில் வந்து விட்டுட்டாலே போதும். வேறு எதுவும் எரிக்கவோ புதைக்கவோ செய்யக்கூடாது. அடுத்த எளிமையான பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பருக்கு அப்படி ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. முதல்ல பிரபஞ்சத்தோட இந்த ஏஞ்சல் நம்பருக்கு டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த குரு பகவானுக்கு உகந்த எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று. இந்த மூன்றை வந்து நான்கு மூன்றாக நம்ம பயன்படுத்தும் போது அப்படி அபரிவிதமான ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த விரலில் அந்த மேடான பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு முறை இந்த மூன்றை வந்து நீங்கள் எழுதிக்கணும். ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். இதை எழுத வேண்டிய நேரம் தான் கொஞ்சம் வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணுமே ஒழிய எழுதுறது ரொம்ப சுலபம்தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு மூணு மூணே கால் போல் ம மதியம், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே கால் போல் வந்து முதல்ல இந்த நம்பரை வந்து உங்கள் கையில் வந்து எழுதிடணும். கரெக்டாக டைம் பார்த்துக்குங்க. மூணு மூ மூணு முப்பதுலேருந்து மூணு முப்பத்தி மூணு வரையும் வந்து இந்த எண்ணை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். கையில் ஒரு கிளாஸில், அது கண்ணாடி கிளாஸாக இருக்கலாம், சில்வர் கிளாஸாக இருக்கலாம், பித்தளை கிளாஸாக இருக்கலாம், என்ன கிளாஸாக வேணாலும் இருக்கலாம். ஒரு கிளாஸில் தண்ணீர் மட்டும் எடுத்து வச்சுக்கிங்க. கரெக்டாக அந்த மூணு முப்பதுலேருந்து மூணு முப்பத்தி மூணு வரையும் அந்த கிளாஸை உங்களோட இந்த எண்ணோடையும் இந்த உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த எண்ணெயும் அந்த தண்ணீரையும் பார்த்து எனக்கு அபரிவிதமான பண வரவு உண்டாக வேண்டும், செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன கடினமான வேண்டுதல் என்ன இருக்குதோ அந்த வேண்டுதலை இந்த தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு இந்த எண்ணெய் பார்த்து அந்த மூ மூணு முப்பதுலேருந்து மூணு முப்பத்தி மூணுக்குள்ளே வரையும், அது முக்கியமாக அந்த மூணு முப்பத்தி மூணு இருக்குங்க இல்லையா, மூணு முப்பத்தி மூணு அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து முக்கியமான வந்து ஒரு நேரம்ங்க. அந்த மூணு முப்பத்தி மூணோட இந்த மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு சேரும்போது அப்படி ஒரு அற்புதமான அபரிவிதமான அதிர்ஷ்டமான ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்குங்க. கைமேல் வந்து பலனை நம்ம வந்து காண முடியும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல பண வரவு உண்டாகும், நல்ல தன ஆகர்ஷணம் ஏற்படும். நீங்கள் இப்போ வந்து அந்த தண்ணீரை வந்து அந்த மூணு முப்பத்தி மூணு முடிஞ்ச பிறகு அந்த தண்ணீரை வந்து மனசில் வந்து ஃபுல்லாகவே பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது மட்டும்தான் அந்த மூணு முப்பத்தி மூணு வரையும் இருக்கணும். மூணு முப்பத்தி மூணு முடிஞ்ச பிறகு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிடணும். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்டும் செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு நிபந்தனைகளும் கிடையாது. இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாய், டேக் கேர். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.